கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் ஜான் கெடி. இவருடைய காலம் 1815 முதல் 1872 முடிய. இவருடைய நாடு ஸ்காட்லாந்து. இவருடைய தரிசன பூமி நியூ ஹாப்ரடிஸ் தீவு. மிஷனரி பணி என்பது மிகவும் பாடுகள் நிறைந்தது. தன் இனத்தை விட்டு, மொழியை விட்டு, தான் அறியாத பகுதிகளுக்கு சென்று கிறிஸ்துவை அறிவிப்பது என்பது மிகவும் கடினமான செயலே ஆகும். ஆனால் இயேசுவின் அன்பு ஒருவரை நெருக்கி ஏவும் போது அவர் எவ்வித பாடுகளையும் கண்டு சோர்ந்து போகாமல் தன் பணியை வெற்றியோடு முடிக்கிறார். ஜான் கெடி ஆண்டவரின் அழைப்பை பெற்று அர்ப்பணிப்புள்ள ஒரு தெய்வ ஊழியர். நியூ ஹப்ரட்டிஸ் என்ற தீவை நோக்கி தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் ஆண்டவரின் பணி செய்ய விரைந்து சென்றார். தேவ பணியை அங்கு செய்து கொண்டிருக்கும் போது எதிர்பாராத இழப்புகள் அவரை காயப்படுத்தின. கொடிய வியாதி ஒன்று அவர் குழந்தையை தாக்க, தான் நேசித்த அன்பு குழந்தை மரித்து போனது. தன் கரங்களினால் ஒரு குழியை தோண்டி அதனை அடக்கம் செய்தார். குழந்தை இறந்த ஏக்கத்தினால் வாடி தவித்த அவரது மனைவியும் அதே வியாதியினால் சில நாட்களிலே மரித்து போனார். தனது குழந்தையை அடக்கம் செய்த அதே இடத்தில் தனது மனைவியையும் அடக்கம் செய்தார் கெடி. சோகத்தால் நடக்க இயலாதவராக தள்ளாடி தள்ளாடி வீடு வந்து சேர்ந்த இவர் தன் அறை கதவை பூட்டினார். ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்தார். எல்லாவற்றையும் இழந்து தனித்தவனாக நிற்கிறேனே என்று அழுது புலம்பினார். அப்பொழுது ஆவியானவர் அவரோடு பேச ஆரம்பித்தார். கெடி, நீ என்னை நேசிக்கிறாயா? 3 முறை கேள்விகள் வந்தன. அத்தீவு மக்கள் தனக்கு தீமை செய்ய வரும்போது தப்பித்துச் செல்வதற்காக கடற்கரையில் கட்டி வைத்திருந்த படகு அவர் நினைவுக்கு வந்தது.
ஆண்டவரின் கேள்வியையும் அதனை நினைத்து பார்த்தார். வேகமாகச் சென்று அப்படகை சுக்கு நூறாக உடைத்தார். ஆண்டவரின் சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார். அத்தீவு ஆண்டவருக்கு சொந்தமானது. அன்பானவர்களே, ஆண்டவரின் சித்தம் உமது வாழ்வில் நிறைவேற இடம் தருகிறீரா? ஜான் கெடி இப்படியாகச் சொல்லுகிறார், தந்தையே, என் சித்தம் அல்ல, உமது சித்தம் செயல்படுவதாக. அன்பானவர்களே, இந்த ஜான் கெடி பெரும் இழப்புக்கு மத்தியிலும் கர்த்தருடைய ஊழியத்தை மிக நேர்த்தியாக செவ்வையாக செய்திருக்கின்றார். இவருடைய வாழ்வில் தனது மகனையும் தன்னுடைய மனைவியும் இழந்தபோது அவர் மனம் உடைந்து போனார். கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்த பொழுது கர்த்தர் அவருக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார். அவர் என்ன செய்திருந்தார்? இந்த ஜனங்களால் தனக்கு ஆபத்து வரும்போது தானும் தன் மனைவி பிள்ளைகளும் இங்கிருந்து தப்பித்து ஓடுவதற்காக ஒரு படகை அங்கே எப்போதும் ஆயத்தமாக வைத்திருந்தார். கிறிஸ்துவின் பணி என்பது திரும்பிட்டு பார்ப்பதற்கு ஏதுவானது அல்ல. முன்னிட்டு பார்த்து முன்னிட்டு செல்வதற்கே அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவரில் காணப்பட்ட அந்த ஒரு அவநம்பிக்கையை கர்த்தர் போக்கினார். அதற்கு பின்பு கர்த்தர் அவரை வல்லமையாக எடுத்து பயன்படுத்தினார். தன்னுடைய அவநம்பிக்கையை உணர்ந்த அவர், இனி நான் தப்பித்து அல்ல, மடிந்தாலும் இங்கேயே மடிந்து விடுவேன் என்று உறுதியாக தன் மனதில் தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு நேரடியாகச் சென்று அந்த படகை அடித்து நொறுக்கினார். இனி எப்படியும் நான் தப்பித்து போகவே முடியாது. இங்கே அடித்து என்னை நொறுக்கினாலும் நான் இங்கேயே மடிந்து விடுவேன். இல்லை, ஜீவ காலமெல்லாம் இங்கே ஊழியத்தை செய்து ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவேன். கர்த்தர் கொடுத்த இந்த பணியை செவ்வையாய் செய்வேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டார். அதன் மூலமாக கர்த்தருடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்தினார். அரும்பெரும் காரியங்களை அந்த தீவில் அவர் செய்து முடித்தார். அன்பானவர்களே, பின்னிட்டு பார்க்கும் பழக்கம் நமக்கு இருக்கிறதா? வேண்டாம். அது அவநம்பிக்கை, அவிசுவாசத்தின் அடையாளம். முன்வைத்த காலை பின் வைக்கக்கூடாது. கலப்பையில் கை வைத்துவிட்டு திரும்பி பார்க்கிறவன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது, வெற்றி அடையவே முடியாது. கிறிஸ்துவை நோக்கி பார்த்து முன்னேறி செல்வோம். அவருடைய அழைப்புக்கு உண்மையாய் நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம், எரேமியா 17ஆம் அதிகாரம், மத்தேயு 28ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.